நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
எத்தனை நடிகைகள் சிறப்பு நடிகைகள் இருந்தாலும் தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக் கொண்டு மக்களை சிரிக்க வைப்பதற்காக அற்புதமான முறையிலே இங்கே நடனமாடி சென்ற அன்பு சகோதரி சகோதரி ராதா செல்வி அவர்களுக்கு
இன்னும் போலையா?
உன்னை பெருமையா சொல்லி
என்ன வேணும்? என்ன வச்சு கேளுமா.
என்ன நடந்துச்சு, எதுக்காக அப்படி பேருக்கு அலத்தி தூக்கிட்டு வர்ற?
நல்லா பேசுறீங்க, நல்லா பெருமையா தான் பேசுறீங்க. ஆனா என் புருஷனுக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்கு, லூசு முண்டேன்னு.
என்ன வெளியில வர அப்படிதானே இங்க வந்திருக்க?
எல்லாத்தையும் நான் சிரிக்க வைக்கிறேன். என் குடும்பம் பெருமாள் கோயில 3 நாளைக்கு முன்னால சிரிப்பா சிரிச்சு போச்சு. அதை எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தி. நம்ம மசிறுகட்டை கேட்டுக்கு எத்த தண்டி இருக்குன்னு பாத்தீங்களா? இது கூட தண்டியில இருக்கு.
உண்மையிலே அந்த பெண்மணிக்கு ஒரு சிறப்பான ஒரு கைதட்டு தட்டுங்க. நான் இந்த மாதிரி ஒரு சிறப்பு நடிகரை பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெருமை கொடுக்க அந்த பெண்ணுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டாலும் என்னை பார்த்து இவ்விடத்தில் அன்போடும் பண்போடும் பாசத்தோடு அற்புதமான ஒரு வரவேற்பு கொடுத்த ஒரு காரணத்தால் தங்களை வாழ்த்த வேண்டும் என்ற காரணத்தினால் அரைச்ச சந்தனம் அழகு குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு புத்தகம் புதிய புத்தகம் சிரிக்கும் கண்களிலே. அரைச்ச சந்தனம் அழகு குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு புத்தகம் புதிய புத்தகம் சிரிக்கும் கண்களிலே. ஒரு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் சொன்னது போல் மாயன் தந்ததென்ன, இது அரைச்ச சந்தனம் அழகு குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு புதிய புத்தகம் சிரிக்கும் கண்களிலே. பூவடி அவர் பொன்னடி அவர் தேடி போகும் தேனி, தேனடி அந்த பெருவடி இந்த தேவலோக ராணி. பூவடி அவர் பொன்னடி நல்ல தேடி போகும் தேனி, தேனடி அந்த உருவடி இந்த தேவலோக ராணி. தாழம்பூவு வாசம் வீசும் மேனியோ, ஏழுலோகம் பார்த்திடாத தேவியோ. கட்டிய பூந்தேவி ஆட்சி எனக்கு வயசு மூவாறு சொல்லும் பழிக்கும் பாரு இது பூவோ பூந்தேனோ.
மான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழ பூமாதரம் பூநிறம் இவள் பொன்னிறம் இவ சிரிக்க நிலவு சிதறும். மான்விழி அவர் தேன்மொழி நல்ல மகிழ பூமாதரம் பூநிறம் இவள் பொன்னிறம் இவ சிரிக்க நிலவு சிதறும். ஏழை பூவு கோலம் ஒரு ராசிதான் பழங்காலத்தோடு ஆட போகும் ராணிதான். ரத்தினம் கட்டிய பூந்தேர் சித்திரம் வெண்ணிலாட்டி கட்டுரு கட்டுரை நான் பாட்டு கைகளை தட்டிய கேட்டு இது பூ பூந்தேனோ. அரைச்ச சந்தன மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. வாழ்க வளமுடன் வல்லாண்டு வாழ்க. அஞ்சாத வீரமல் இருக்கும் குன்றபோல ஆடி வரும் என்பது தோகை பாடி வரும் அழகருவியே இத்துறவி உன்னை வாழ்க வளர்க என்று சொல்லி உன் எண்ணம் போல் வாழ்வாய் மகனே கலைமகனே என்று சொல்லி உன்னை வாழ்த்துகின்றனமா. உன்னை பற்றி எனக்கு சகல விவரங்களுமே தெரியும். நீங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க, எப்படி எப்படியெல்லாம் இருந்துட்டு இன்னைக்கு இப்படி வந்திருக்கீங்க அப்படிங்கிற அனைத்து விஷயங்களும் எனக்கு தெரிந்திருந்தாலும் உன்னை பற்றியான விவரங்களை உங்கள் நாவால சொல்ல வேண்டும் என்றால் கேட்க வேண்டும் என்று உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஆகினாலே கேட்கக்கூடிய விவரங்களுக்கெல்லாம் இவ்விடத்தில் தகுந்தார் போல் பதில் கிடைக்கும்.
இங்கே சிறப்பு நடிகை நடித்த அருமை சகோதரி ராதா சொல்லிய பாராட்டி அன்பு பாசத்துக்குரிய அருமை என் அண்ணன் மகன் பூமி என்ற அங்கச்சாமி அவர்கள் 500 ரூபாய் பாராட்டி அன்பளிப்பார்கள்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்பு இதயங்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தை சார்பாகவும் மிக மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பார்க்கும் போதெல்லாம் இந்த பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பார்க்க மாட்டீங்க.
வாருங்கள் சுவாமி. கலைவாணி மகனே, கலை வடிவானவரே, இசைக்குரிய இலக்கணமாக்கும் இசை வடிவானவரே வருக. உலகத்தின் சேமத்தை கழகத்தின் வாயிலாக உயர்த்த முத்துமுறை வருக. தங்களது வருகையால் நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் தாங்களோ நாங்கள் வசித்திருக்கும் சிற்றூரிற்கு வருகை தந்திருப்பதே ஆனால் சகலம் போற்றும் விதத்தில் குறிஞ்சி பன்முழங்க சாமராச கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். தாங்களோ காட்டிலே நாடி வந்த காரணத்தினால் இங்கே கொடுக்கின்ற வரவேற்பினை மன மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டு என் நாட்டில் வாழும் மக்களுக்கும் எங்களுக்கும் என்றுமே நல்லாசி புரிய வேண்டும் சுவாமி. தாங்கள் கேட்க வேண்டும், அதற்கு தகுந்தவாறு பதில்களை உரைக்க வேண்டும் என்று நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
கேட்கக்கூடிய விவரங்களுக்கு தகுந்தார் போல் இவ்விடத்துல பதில் கிடைக்கும்.
ஆமாம்,
அப்படிதானே? கேட்க வேண்டியதை முத முறையா கேட்போம்.
கேளுங்க.
மங்கை கற்கண்டு மொழி மாலே.
பண்டு விழி கண்டு மொழி மாறி பண்டு விழி வந்து விழி பண்டு விழி கண்டு மொழி மாறி நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல்கோ. நாடு,
தொண்டை நாடு.
ஊர், எந்த ஊர்?
சிற்றூர். சிற்றூர்.
சிற்றூர்.
ஆமா.
நாடு, தங்களுடைய பெயர்?
தொண்டை நாடு. வள்ளி.
எந்த வழி?
கனகவேங்கி பூங்குரத்தி வள்ளி.
எதுக்கு வந்திருக்கீங்க? உங்களை யாரு வர சொன்னா?
காவலுக்கு வந்திருக்கேன். எங்க அப்பா வர சொன்னார்.
ஏன் உங்க வீட்டுல வேற ஆளே கிடையாதா?
எங்க அப்பாவோட வேண்டுதல் செய்ய நான் தான் வந்திருக்கேன்.
உங்க வீட்டுல வேற ஆள் இருக்காளா இல்லையா?
நிறைய பேர் இருக்காங்க.
அதுக்கு நீங்க வந்திருக்கீங்க?
எங்க அப்பாவோட வேண்டுதல் எனக்காக தானே, அதனால நான் தான் வரணும்.
உனக்காக உங்க அப்பா யாருக்கிட்ட வேண்டிக்கிட்டாரு?
எங்களுடைய குலக்கடவுள் முருகனிடம்.
அவர்கிட்ட அப்படி என்ன வேண்டிக்கிட்டாரு?
7 ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு பெண் பிள்ளை இல்லை என்ற கவலை ரொம்ப நாள் இருந்தது.
ஓஹோ,
பெண் பிள்ளை கிடைத்து விட்டால் கிடைத்த உடனே அந்த பிள்ளை பருவம் எய்தவுடன் திணைகள் விதைக்கப்பட்டு திணைகள் பருவத்துக்கு வந்தவுடன் அதற்கு காவல் செய்வதற்காக அந்த பெண் பிள்ளையை அனுப்பி வைக்கிறேன் எங்க அப்பா வேண்டிக்கிட்டார்.
அப்பா அப்படி வேண்டிக்கிட்டது எந்த கடவுள் இடத்துல?
வேலனிடத்தில்.
வேலன் முருகப்பெருமான் இடத்துல உங்க தந்தை வேண்டிக் கொண்டார்.
ஆமாம், அதற்கு இணங்க நான் காவலுக்கு வந்திருக்கேன்.
அவர் வேண்டிக்கிட்ட அந்த நேர்த்தி கடனை கட்டுவதற்காக தாங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க.
தந்தை தாயார் பெற்ற கடனை பிள்ளைகள் தானே அடைக்க வேண்டும்.
அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா தாங்கள் இந்த இடத்துல கடன் கட்ட வந்திருக்கீங்கன்னா யாருக்கு கடன் கட்ட வந்திருக்கீங்க?
யாருக்கும் கடன் கட்டெல்லாம் உள்ள நேர்த்தி கடனை நிவர்த்தி செய்ய வந்திருக்கேன்.
இந்த நேர்த்தி கடன் தான் யாருக்காக?
வேலனுக்காக,
படையப்பாவுக்கு கடன் கட்ட வேண்டும் என்பதற்காக தாங்கள் இங்க வந்திருக்கீங்க.
கந்தனுக்காக. கந்தன்,
கண்ணன் தான், முருகன் தான், படையப்பாதே, சரவணன் தான், அப்புறம் என்ன?
கடம்பன், கார்த்திகை செல்வன், இப்ப நிறைய பேர் இருக்கேன். ஏன் படையப்பாவை கேக்குறீங்க?
படையப்பாவை கேட்கணுமா? படையப்பாவை சொல்றீங்க இந்த இடத்துல.
வேணாம், சொல்லாதீங்க.
ஏன் சொல்லாதீங்க?
வேற பேர் நிறைய பேர் இருக்கு அவருக்கு.
ஏன் முருகப்பெருமான் எத்தனை திருநாமங்கள் உண்டு, அதுல படையப்பான்னு ஒரு திருநாமம் இருக்கு.
ஏன் எத்தனையோ திருநாமம் இருக்கு. படையப்பா பேரை தவிர்த்து மத்த திருநாமத்தை சொல்லுவாங்களே.
ஏன் அந்த பேரை சொன்னா உனக்கு என்னன்னு கேட்கிறேன்?
அந்த பேரை கண்டாலே பத்திட்டு எரியுதுன்ற.
நெருப்புல தோன்றியது நெறியத்தான் செய்யும்.
நெருப்புல தோன்றியதுக்காக தான் செந்தினை வச்சு படைக்கிற குளிச்சூட்டுவதற்கு.
அப்ப நெருப்பா இருக்கிற படையப்பா சூட்டை தணிக்கலாம்னு வந்திருக்கீங்க.
முருகப்பெருமான் நெருப்பாக தோன்றிய அம்சத்தின் காரணமாக செந்தினை வச்சு குளிர்ச்சி ஊட்டும் பொருளை படைக்கிறோம்.
அப்ப கருதுமை யாருக்கு?
எங்களுக்கு அது உஷ்ணமான இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
உங்களுக்கு என்ன? அப்ப நீங்க ரொம்ப குளிர்ச்சியா இருக்கீங்களா?
ஆமா, நாங்க மலை சார்ந்த பகுதி எப்பவுமே குளுமையான பகுதி தான்.
அப்ப நீங்க குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு உங்களுக்கு சூட்டேற்றுறதுக்கு கருந்தனை.
கருந்தனை சாப்பிடுறோம். அதனால முருகப்பெருமான் வெப்பமா இருக்கிறதுக்காக அவருக்காக செந்தினை வச்சு படைக்கிறோம்.
உங்களுக்கு சூடு வரணும்னா கருந்தனை, முருகனுடைய சூட அமர்த்தணும்னா செந்தினை.
ஆமா,
இதற்கு முன்னாடி வேற யாராவது இந்த மாதிரி படையப்பா சூட்ட தனிக்க வந்திருக்காளா?
இதற்கு முன்னாடி படையப்ப சூட்ட தண்ணிக்கு வேற யாராவது வந்திருக்காலும் படையப்பட்டதான் போய் கேட்கணும்.
இல்லம்மா, வந்தது நீங்க தானே.
நான் காவலுக்கு தான் வந்திருக்கேன், சூட்ட தண்ணிக்கெல்லாம் வரலையே.
அதைத்தானே கேட்கிறேன். இப்ப இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, இதற்கு முன்னாடி வேற யாருங்க வந்தா?
இதற்கு முன்னாடி படையப்ப சூட்ட தண்ணிக்கு யாரும் வரல. பக்கத்து நாளத்து காவலுக்கு தான் ஒரு பெண்மணி வந்திருக்காங்க.
பக்கத்து நடத்து காவலுக்கு யார் வந்தா?
செஞ்சலட்சுமி என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவள்.
யார் சூட்ட தணிக்க?
அவ சூட்ட தண்ணிக்கெல்லாம் வரல, காவலுக்கு தான் வந்தா.
காவலுக்கு எதை காத்துக்கிட்டு இருந்தாவ?
திணைகளை தான் காத்துக்கிட்டு இருந்தா, பெருமாளுக்காக காத்துக்கிட்டு இருந்தா.
யாருக்காக? அப்படி சொல்லுங்க, பெருமாள் சூட்ட தணிக்க வந்தா.
என்ன போறாங்கன்னா பெருமாள் சூட்டு தண்ணிக்க படையப்ப சூட்டு தண்ணிக்க தான் போவோமா? காவல் பார்க்க வரலையா?
அட அதைத்தாமா சொல்றேன். இப்ப நீ வந்திருக்க எதற்காக?
நான் அதான் திணைகளை காவல் காக்க,
குளிர்ச்சி ஊட்டுவதற்காக.
காவல் காக்க தான் வந்துச்சு, குளிச்சு விட்டுலாம் வரல.
இப்ப திணை இருக்கு.
ஆமா
இந்த திணையை எடுத்த உடனே எப்படி முருகப்பெருமானுக்கு படைக்கணும்? உங்க குலக்கடவுள் முருகன் தானே.
ஆமா, அதான் தேனும் தினிமாவும் சேர்ந்து பிசைந்து வைத்து கலந்து படைப்போம்.
முருகனை எப்படி படைப்பீங்க? எப்படி அடுத்த உடனே பஸ் தர முடியுமா?
அடுத்ததுமே போய் படைப்பாங்களா?
அப்புறம் எப்படி
மாவுன்னு சொல்ற மாவு எப்படி வரும்? திணையில இருந்து திணையை அறுக்கணும்.
மாவு எப்படி?
திணையை எடுத்து அந்த கதிர்களை தனியா எடுக்கணும். தனியா எடுத்து உமியை நீக்கி உமியில இருந்து மாவை அந்த திணை கதிர்கள் மூலமாக இடிச்சு அதுக்கப்புறம் மாவை கொண்டு வரணும்.
எதனாலதான் கேக்குறேன்னா, இன்னைக்கு வரக்கூடிய இந்த காலகட்டத்துல அதெல்லாம் மறந்துருச்சு.
ஆமா, அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
அந்த காலத்துல விவசாய நிலத்துல இருக்கக்கூடிய கிராமங்களே
திருகை வச்சு திருப்பாங்க, இல்லைன்னா உரல்ல போட்டு இடிப்பாங்க.
மாவாக்கணும்னா நீங்க சொன்ன மாதிரி திருக்கல்ல ஓட்டு திருகணும்.
ஆமாம்,
இந்த உண்மையை நீக்கணும்னா உலக்கை போட்டு இடிக்கணும்.
உலக்கைய வச்சு உரல்ல வந்து இடிக்கணும்.
இப்போ உரலுக்கு வேலை இல்லை, உலக்கைக்கு வேலை இல்லாம போச்சு.
அந்த திருகைக்கு வேலை இல்லாம போச்சு, மிஷின்கள் ஆயிடுச்சுங்க.
அம்பட்டுமே வேற மாதிரி ஆகி கொண்டிருக்கின்றது. ஏன்னா வரக்கூடிய சந்ததிகளா இனிமே அப்படிப்பட்ட ஒரு விஷயமெல்லாம் இருந்தாதான் என்பதை மறந்து விடுவார்கள். புரியுங்களா? அப்படி போய்கிட்டு இருக்கிற இந்த காலத்துல நீங்க முருகனுக்காக அப்படி அதை இடிச்சு உண்மையை நீக்கி
கண்டிப்பாங்க. இடிச்சு தேனை தனியா எடுத்துட்டு வந்து அதை ரெண்டு பிசைந்து இந்த முருகனுக்காக நெய்வேத்திய பணமா படைக்கணும்ன்றதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு படைக்கணும் தெரியுமா?
நல்ல மனசுக்கு நல்ல விதமாகவே அனைத்து அமையும்.
என்றுமே உங்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களின் ஆசீர்வாதம்.
கையில் வச்சு இது பேரு என்ன?
கவன்ங்க.
இதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
ஆலோலம் சோனி இருக்கக்கூடிய பறவைகளெல்லாம் மிரட்டி கொண்டே இருக்கிறேன்.
இதை வச்சுதான் பறவை விரட்டுறீங்க.
ஏன்னா முருகப்பெருமானுக்கு படைக்க வேண்டிய பொருளை பற்றி பறவையில் எச்சில் படுத்தக்கூடாது பார்த்தீங்களா? அதற்காக வருத்திக்கிட்டு இருக்கேன்.
நல்ல ஒரு விஷயமா. ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப விஷயத்தை சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னீங்க. இப்ப முருகப்பெருமானுக்கு மாமன் அப்படின்னா யாரை சொல்லலாம்?
பெருமாள், பெருமாள்.
பெருமாள். அந்த பெருமாளுடைய அவதாரங்கள் எத்தனை?
எத்தனையோ அவதாரங்கள் உண்டு. தசாவதார கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 அவதாரம்.
பல இடத்துல அவர் அவதாரங்கள் எடுத்திருக்கின்றார்.
ஆமா,
ஆனா தச அவதார கதாநாயகன், 10 அவதாரங்கள் கதாநாயகன் அப்படி விஷயங்கள் உண்டு
அது சிறப்பானது. ஏங்க 10 அவதாரமே எடுத்துட்டாரா?
கிடையாது. இன்னும் ஒரு அவதாரம் எடுக்க போகின்றார்.
எடுக்கிறாரா? எடுக்க போறாரா? எடுத்துக்கிட்டே இருக்காரா?
எடுக்க போறாருமா? கல்கி அவதாரம் என்று சொல்லக்கூடியது இன்னும் எடுக்கல.
அப்ப இன்னும் எடுக்கல. அப்ப இன்னும் எடுக்கல.
இன்னும் எடுக்காத காலகட்டம் நெருங்கி விட்டது. காரணம்.
இந்த பூலோகத்தில் அழும்பு அக்கிரமங்கள் அதிகரிக்கின்ற பொழுது அன்னவரை அது அவதரித்து அந்த
உலக பிரளயம் ஏற்படும்,
உலக அழிவுக்கு நேர்கின்ற நேரத்தில் அவர் தோன்றி இந்த உலகத்தின் நன்மையை பயப்பார். புரியுங்களா?
சரி,
அப்பதான் அவர் எடுக்க போற அவதாரம் கல்கி அவதாரம். இதற்கு முன்னாடி எடுத்த எத்தனை அவதாரங்கள் இருக்கு. ஆனா அவர் மோகினி அவதாரம் எங்க எங்க எடுத்திருக்காரு?
ஒரு சில இடத்துல இருக்காரு.
அந்த ஒரு சில இடம்னா எதுக்காக எடுத்தாரு?
அதாவதுங்க, ஒரு அசுரனை அழிப்பதற்காக எடுத்தார்.
எந்த சொல்ற?
அதான் பத்மாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரனை அழிப்பதற்காக எடுத்தார்.
சரி,
இன்னொரு தடவை எடுத்திருக்காரு. எதற்காக தெரியுமா? உங்களுக்கெல்லாம் அமிர்தம் வழங்கினார்களே, எங்கே அமிர்தம் கொடுக்கப்பட்டது?
திருப்பாற்கடலை கடை கொன்ற பொழுது தேவாசுரர்கள் சேர்ந்து கடைந்தார்கள்.
முதல்ல அமிர்தம் கிடைச்சிச்சா? கடைந்தார்கள். முதலில் கிடைக்கப்பட்டது நஞ்சு, நஞ்சை உண்ட சிவபெருமான். அதற்கப்புறம் அமிர்தம் கிடைத்தது. அந்த அமிர்தத்தை பங்கிடுவதற்காக மோகினி அவதாரம் எடுத்து வந்தார். அந்த திருப்பாற்கடலை கடையும் பொழுது கூர்மம் என்று ஆமை அவதாரம் எடுத்து தாங்கி நின்றது யாரு?
பெருமாள் தான்.
அப்ப இன்னொரு இடத்துல வந்து நின்றாரு. அந்த அமிர்தத்தை கொண்டு போய் கொடுத்தது யாரு? தன்வந்திரி. அந்த அவதாரத்திலே அவர் தான் வந்து நின்றார். புரியுங்களா?
அதாவது அந்த அவதாரம் எடுத்து அசுரனிடத்துலதான் அமிர்தம் கிடைத்தது. அந்த அமிர்தம் வாங்கி தேவர்களுக்கு வரிய வேண்டிய